Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான மேரேஜ் ஃபங்க்ஷனில் Brinji Biriyani செய்வாங்க இல்லையா, அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது லஞ்ச் பாக்ஸில் கூட கட்டி கொடுக்கலாம். இப்போ வந்து குக்கரில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கலாம். அன்னாசிப்பூ 1, ஏலக்காய் 3, கிராம்பு 4, பட்டை 1, பிரியாணி இலை 1, கல்பாசி 1, பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் பாதாம் 4, முந்திரி 4 அதையும் நம்ம போட்டுக்கலாம். அது லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போது நம்ம உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து பீன்ஸ் வந்து 1 கப்பு, கேரட் 1 கப்பு, உருளைக்கிழங்கு 1 கப்பு, பச்சை பட்டாணி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம போட்டு நம்ம வந்து வதக்க போகிறோம். நம்ம இப்போ மீல் மேக்கர் 1 கப்பு நம்ம போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இது கூட வந்து புதினா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பாருங்கள், இது ஒரு ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் கூட. இதை நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு ஆஃபீஸ் கூட நீங்கள் கட்டிட்டு போகலாம். இது ரொம்பவும் நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்குறங்க. இப்போ நல்லா வதங்கி வந்ததும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேங்காய் வந்து 1 கப்பு இதை வந்து மிக்சியில் அரைச்சி நம்ம தேங்காய் பாலை நம்ம வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் இந்த வந்து பாலை நம்ம ஒரு டம்ளர் நம்ம ஊற்றிக்கலாம். நான் 1 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு 1 கிளாஸ் பாலும் 1 கிளாஸ் தண்ணியும் நான் ஊற்றிக்கிறேன். அதாவது 1 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி, அதுக்கு வந்து 1 கிளாஸ் வந்து நம்ம தேங்காய் பாலும் 1 கிளாஸ் தண்ணியும் நம்ம ஊற்றிருக்கோம். இதை வந்து நம்ம லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்ததும் நம்ம வச்சுருக்கிற பிரியாணி அரிசி வந்து ஒரு 300 கிராமு அதை நம்ம இது கூட நம்ம போட்டுக்கலாம். நம்ம வீட்டு அரிசியில் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம இப்போ அரிசிலாம் மேலே வந்ததுன்னா குக்கர் மூடியை போட்டு நம்ம விசில் வைக்கணும். இப்போ ஓரளவுக்கு வெந்து மேலே வந்துருச்சு. இப்போ ஒரு விசில் வச்சு நம்ம எடுக்கலாம். இப்போ இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ரெட்டு வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நாலாக கட் பண்ணி பீஸ் பீஸாக நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ இதை வந்து ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணி நம்ம தனியாக நம்ம எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கருகிடும். இது வந்து ப்ரெட்டு வந்து இதை வந்து நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கணும் தனியாக. இந்த கோல்டன் கலரில் இந்த கலருக்கு வரணும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நல்லா அரிசிலாம் வெந்திருக்கு, காயெலாம் வெந்திருக்கு. இது கூட லைட்டாக கொத்தமல்லியால் புதினா இலை போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த ப்ரெட்டை வந்து மேலே போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான Brinji Biriyani வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.